திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
அபிஜித் முகூர்த்தம் வெற்றியை தரும் முகூர்த்தமாகும். திருமணமாகி குழந்தை பாக்கியம் பெறவும் இழந்ததை மீட்கவும் புதன்கிழமை வேண்டிக் கொள்ளலாம். அபிஜித் என்றால் வெற்றி என்று பொருள். அபிஜித் பெயரில் ஒரு நட்சத்திரமும் முகூர்த்த காலமும் உள்ளது என்று எத்தனை பேருக்கு தெரியும்? அற்புதமான அந்த அபிஜித் நட்சத்திரம் பற்றியும் அபிஜித் முகூர்த்த காலம் பற்றியும் அறிந்து கொள்வோம். வேத ஜோதிடத்தில் உள்ள நட்சத்திரங்களில் 28வது நட்சத்திரமாக அபிஜித் நட்சத்திரத்தை சொல்வார்கள். அதே போல அபிஜித் முகூர்த்த காலமான பகல் முடிந்து உச்சி காலம் ஆரம்பிக்கும் அந்த முகூர்த்த காலமும் நல்லதையும் வெற்றியையும் தேடித்தரும். நண்பகல் உச்சி நேரம் பகல் 11:45 முதல் 12:15 மணி வரையுள்ள நேரம் அபிஜித் முகூர்த்தம் எனப்படும். அபிஜித் முகூர்த்தம் வெற்றியை தரும் முகூர்த்தமாகும். திங்கட்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் நல்ல வேலை கிடைக்கவும் மேலதிகாரிகளின் தொந்தரவு தீரவும் வேண்டிக் கொள்ளலாம். அதே போல வீடு யோகம் அமையவும் கடன் தீரவும் செவ்வாய்க்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டிக் கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் பெறவும் இழந்ததை மீட்கவும் புதன்கிழமை வேண்டிக் கொள்ளலாம். வியாழக்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டினால் வெளிநாடு செல்லும் யோகமும் கல்வியில் மேன்மையும் கிடைக்கும். திருமணம் நடைபெறவும் விரும்பியவரை திருமணம் செய்யவும் வெள்ளிக்கிழமைகளில் அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டிக் கொள்ளலாம். சனிக்கிழமை வேண்டினால் வம்பு வழக்குகளிலிருந்து வெற்றி கிடைக்கும். ஞாயிறன்று அபிஜித் முகூர்த்த வழிபாடு வினைகள் அகலவும் உடல் நலம் மேம்படவும் வேண்டிக் கொள்ளலாம். வாழ்வில் உள்ள அனைத்து விதமான துன்பங்களும் நீங்குவதற்கும் இந்த நேரத்தில் நம்முடைய வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட நன்மைகள் நடைபெறும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.